இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தருடைய வார்த்தை நம்மளை அனுதினமும் தேற்றி கொண்டிருக்கிறது. அப்படி இந்த நாளில் இந்த வேளையில் கூட பார்க்கும் பொழுது ஒரு வசனத்தை நம்ம தியானிப்போம். சங்கீதம் 13ஆம் அதிகாரம் 5வது வசனம். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும். அல்லேலூயா. நம்ம அவருடைய கிருபையினாலே நம்ம நம்பிக்கையாக இருக்கணும். ஏன்னா நம்ம அனுதினமும் எழுறது அவருடைய கிருபை தான். நம்ம நைட்டில் இரவில் படுத்து தூங்குறோம், காலையில் திரும்ப எழுந்திருப்போமா எழுந்திருக்க மாட்டோமா? எழுந்திருப்பு செய்வது அவருடைய கிருபை. அதனால் அந்த கிருபை மேலே நம்ம நம்பிக்கையாக இருக்கணும். அது மாத்திரமில்லை, அவருடைய ரட்சிப்பு நம்ம இருதயத்தை களிகூற பண்ணும். ஏன்னா கர்த்தருடைய ரட்சிப்பு இல்லாமல் நம்ம ரட்சிக்கப்பட முடியாது. எந்த மனுஷனும் நம்ம ரட்சிக்க முடியாது. எல்லாத்தையும் செய்யலாம், ஆனால் ரட்சிப்பு யாருடையது? கர்த்தருடையது. அதனால் அவருடைய ரட்சிப்பினால் நம்ம இருதயம் களிகூறணும், சந்தோஷமாக மகிழ்ந்து இருக்கணும். நம்ம ரட்சிக்கப்பட்டாதான் அந்த பரலோக ராஜ்யத்தில் நம்ம சம்பவிக்க முடியும், அந்த பரலோக ராஜ்யத்தில் நம்ம பங்கு பெற முடியும். அதனால் இந்த ரெண்டு காரியமும் பாருங்க, அவருடைய கிருபை மேலே நம்ம நம்பிக்கையாக இருக்கணும். காலையில் எழுவது அவருடைய கிருபை, ரட்சிப்பு கர்த்தருடையது. அதனால் நம்ம சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களி கூறுவோம். கர்த்தருடைய கிருபையும் ரட்சிப்பும் நமக்கு கட்டாயம் தேவை. ஒவ்வொருத்தரும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருப்பது எவ்வளோ ஒரு பெரிய ஸ்லாக்கியம். அதனால் கிருபை மேலே நம்ம நம்பிக்கை வைப்போம், ரட்சிப்பில் நம்ம களி கூறுவோம். கர்த்தர் தாமே அப்படியா இந்த வார்த்தையின்படி நம்மளை ஆசீர்வதிப்பா. ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, உம்முடைய கிருபையின் மேலே நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம். உங்களுடைய ரட்சிப்பு இருப்பதுனால நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். அனுதினமும் ஆண்டவரே எங்களை காலைதோறும் ஆண்டவரே புது கிருபை கொடுக்குறீங்க. அதனால் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறேன் ஐயா, உங்கள் கிருபை மேலே நம்பிக்கை வைக்கிறேன் ஐயா. எங்களை இன்னும் எடுத்து பயன்படுத்துங்க. ரட்சிக்கப்படாதவங்களை இன்னும் ரட்சிப்புக்குள்ளே நடத்துங்க. நாங்கள் ரட்சிப்பில் சந்தோஷமாக களி கூர்ந்து அந்த பரலோக ராஜ்யத்தில் சந்தோஷப்படுவதை இந்த நாளில் நீங்கள் கிருபையாக நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை வசனங்க எங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.